தமிழக காங்கிரஸ் தலைவர் என்பதை மறந்துவிட்டு அதிமுகவின் ஒரு அணிக்கு தலைவர் போல திருநாவுக்கரசர் செயல்பட்டு வருவதாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். கேரளாவில் பணியாற்றும் தமிழ் பெண்களை இழிவாக பேசிய கேரள அமைச்சர் மணியை கண்டித்து மூணாறில் இன்று தமிழ் பெண்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் கலந்து கொள்வதற்காக மூணாறு செல்லும் வழியில் மதுரை வந்த தமிழிசை சவுந்தரராஜன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் நடக்கும் மிகச்சிறிய தவறுகளை கூட பூதாகரமாக்கி கருத்து தெரிவிக்கும் தமிழக அரசியல் தலைவர்கள் தமிழ் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய கேரள அமைச்சரை கண்டிக்காதது ஏன் என தமிழிசை கேள்வி எழுப்பினார்.
தமிழகத்தில் ஒரு துரதிருஷ்டவசமானது என்ன என்றால், கண்டனம் கூட செலக்டிவ் அம்னீசியா மாதிரி செலக்டிவ் அறிக்கைகள் தான் வரும். தமிழ் பெண்கள் கேரளாவில் கொச்சைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே உள்ள அரசியல் தலைவர்களிடமிருந்து எந்த கண்டனமும் வரவில்லை. இதேது பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலத்தில் ஒரு சிறு பொறி அவர்களின் குறை இல்லாமல் நடந்தால் கூட உடனே சமூக நீதிக்கு எதிரானவர்கள், தமிழுக்கு எதிரானவர்கள் என்று மேலும் கீழும் குதிப்பார்கள்.
இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சமாக கொடுத்ததாக கைதாகியுள்ள டிடிவி தினகரன் தேச துரோக குற்றமா செய்துவிட்டார் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் கூறியதை சுட்டிக்காட்டிய தமிழிசை சவுந்தரராஜன் திருநாவுக்கரசர் அதிமுகவின் ஒரு அணிக்கு தலைவர் போல் செயல்படுவதாக விமர்சித்தார்.
இது தேச துரோக குற்றமா செய்து விட்டார் தினகரன் என்று கேட்கிறார். இதற்கு மேல் திருநாவுக்கரசருக்கு நான் பதில் சொல்லணுமா? ஒரு ஓட்டை காசு கொடுத்து வாங்குறதும் அந்த ஓட்டு போடுற சின்னத்தை காசு கொடுத்து வாங்குறதும் சரியான நடவடிக்கையா? ஆக என்ன கேட்டால் எனக்கு இப்போ ஒரு காங்கிரஸ் தலைவராக இருக்கிறாரா, அதிமுகவோட ஒரு பிரிவோட தலைவராக இருக்கிறாரா, இல்லை என்றால் எனக்கு இப்படி சந்தேகம் வருகிறது. அப்போ அப்படி அவரோட நிலைப்பாடே அவருக்கு தெரியாமல் இருக்கும் பொழுது என்னோட நிலைப்பாடு அவருக்கு எனக்கு தெரியும். ஜோசியம்தான், ஜோசியம் சொல்ல தான் செய்வோம். மக்களுக்கு நல்ல ஜோசியமாக இருந்தால் நாங்கள் சொல்வதில் எந்த விதத்திலும் எனக்கு தயக்கம் இல்லை.
தினகரன் மேல நடவடிக்கை எடுத்து தேர்தல் கமிஷன் மேல நடவடிக்கை எடுக்கலையா?
இப்பொழுது யார் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், அது எல்லாம் நடக்கும். எல்லா வித பாரதிய ஜனதா கட்சியின் நேர்மையான ஆட்சியில் அரசியல்வாதிகளும் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் தப்பிக்க முடியாது, அதிகாரிகளும் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் தப்பிக்க முடியாது.